வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும். நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய science, நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா?
இயற்கைக்கு எதிராக, நம்முடைய வாழ்வியலுக்கு எதிராக சில முக்கியமான உண்மையான புரிதல்களை நான் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும்னு விரும்புகிறேன். அப்போ வந்து உணவு பிரதானமாக இருந்தது. இப்போது உணவை உற்பத்தி பண்ணும்பொழுது பணம் பிரதானமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தொழில்நுட்பம் வளர்ந்ததுனால சிமெண்ட்டு, கம்பி, எந்திரங்கள், இப்படி பல்வேறு பயன்பாடுகள், மின்சாரம், மின்சாதன பொருட்கள். வாழும்போதே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஒரு காலத்தில் வண்டி இருந்தது.
பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளி இல்லை, அதான் பள்ளி, மொத்தம் பள்ளியே இல்லை. வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாயம் மூன்று வகைப்படும். கெமிக்கல் விவசாயம், இயற்கை விவசாயம், தமிழர் விவசாயம். கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் விவசாயம்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த தமிழர் விவசாயம் பென்டிரைவ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கி வீட்டில் உட்காந்து பென்டிரைவ் மூலமாக பார்க்கலாம். A A M M I I dot com அம்மி. மீண்டும் சொல்கிறேன், இது இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலே. இந்த தமிழர் விவசாய தத்துவம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தா தான் தமிழர் விவசாயம். இப்போ வரப்பு சின்னதாயிட்டே போகுது. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறார் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். நீங்கள் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு நிலமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க, விவசாயங்கிற வகுப்பை விவசாயி மட்டும்தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய science, நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா? அப்போ அங்கே கேட்டிங்களா, இதெல்லாம் எதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் சயின்டிஸ்ட் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம். என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. பள்ளியில் விவசாயத்தை பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளி இல்லை, அதான் பள்ளி, மொத்தம் பள்ளியே இல்லை.
உங்களை விவசாயம் பண்ண சொல்லல, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், science, பேசிக் science, எசென்சியல். விவசாய அறிவு இல்லைங்கிறனால தான் நமக்கு நோயே வருது தெரியுங்களா? விவசாயம் சம்மந்தப்பட்ட பேசிக் நாலேஜ் இல்லாதனால தான் எந்த காய்கறி, எந்த கீரை, எது என்ன ஒன்றும் தெரியாமல் இதையோ வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கிறோம். அடிப்படை தமிழர் விவசாயத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் நண்பர்களே, நான் தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாசம். உங்களுக்கெல்லாம் பல விதங்களில் அறிமுகமாயிருக்கேன். சில முக்கியமான கருத்துக்களை நமக்கு முன்னே இருக்கின்ற அறிவியலுக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக, நம்முடைய வாழ்வியலுக்கு எதிராக சில முக்கியமான உண்மையான புரிதல்களை நான் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும்னு விரும்புகிறேன். எல்லாரும் சாப்பிட்றோம், சாப்பிட்றோமா இல்லையா? கண்டிப்பாக சாப்பிட்றோம். சோறுங்கிற ஒன்று சாப்பிட்றோம். இன்னும் வேறு வேறு பொருட்கள்லாம் சாப்பிட்றோம். சிறுதானியங்கள் சாப்பிட்றோம், கோதுமை சாப்பிட்றோம், பார்லி சாப்பிட்றோம். அந்தந்த பிரதேசங்களில் என்னெல்லாம் விளையுதோ அதையெல்லாம் சாப்பிட்றோம். நம்ம தமிழில் சோறுன்னு சொல்கிறோம் இல்லையா? பொதுவாக தமிழர்களுடைய உணவு என்னென்னா சோறு. இந்தியாவில் கூட மிக பிரதானமாக ஒரு காலத்தில் நெல் தான் பயிரிடப்பட்டது. இந்தியாவின் நெற்களஞ்சியம்னா பஞ்சாப்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பள்ளி புத்தகங்கள்லேயே இந்தியாவின் நெற்களஞ்சியம் பஞ்சாப். ஐந்து நதிகள் வற்றாத நதிகள் பாயிர பூமி. இந்தியாவின் தெற்கு பகுதியில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். இங்கே தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் அப்படின்னு புகழ்பெற்ற தானியம் அது. எல்லாரையும் எதுக்காக விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பின்ன விவசாயம் செய்கிறது கீழே கொட்டுறதுக்கா? இப்போ கொஞ்ச நாளாக பணம் சம்பாதிக்கவும் விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு மாறி இருக்கு. ஏன்னா பொருள் வந்து தேவை, விவசாயிகளுக்கு வாழறதுக்கு பணம் வந்து தேவை. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக விவசாயத்தை செய்கிறாங்க. ஒரு காலத்தில் விவசாயம் செய்யும்போது விவசாயத்துக்கு கூலியாக விளையிற பொருள்களையே கொடுப்பாங்க. அப்போ வந்து உணவு பிரதானமாக இருந்தது. இப்போது உணவை உற்பத்தி பண்ணும்பொழுது பணம் பிரதானமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து விவசாயங்கிறது உழவனை மட்டுமே சார்ந்திருந்தது இயற்கையாக. அதாவது மாடு, உழவு, கலப்பை, ஆட்கள் இந்த மாதிரி இருந்தது. இப்போது விவசாயம் உரங்கள், ரசாயன உரங்கள், இயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் உழவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தொழில் கருவிகள், அதாவது டிராக்டரு இந்த மாதிரி.
இப்போ இதனால் பணம் வந்து தேவைப்படுது. ஒரு காலத்தில் உழைப்பு தேவைப்பட்டது, எளிமையான கருவிகள், அருப்பருவாள், கடப்பாரை, மண்வெட்டி இந்த மாதிரி தேவைப்பட்டது. விவசாயம் செஞ்சோம், சரியா? இப்போ இதெல்லாம் தேவைப்படுது. இப்போது பணத்துக்காக பணம் வேணும், பணம் இல்லாட்டினா விவசாயம் செய்ய முடியாது. இதெல்லாம் போட்டால் நிறைய விளையும். நிறைய ஏன் விளையணும்னா நிறைய மக்கள் தொகைக்கு உணவு கொடுக்கணும். அப்போ நிறைய விளையணும். நிறைய விளையணும்னா பணம் வேணும். உரம்லாம் போடணும். உரம் போடணும்னா பணம் வேணும். இடுபொருள்லாம் போட்டால் தான் நிறைய விளையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரியே வேளாண்மையை இன்னும் திறம்பட செய்யணும், சீக்கிரமாக செய்யணும். ஒரு ஏறு வந்து ஒரு இரண்டு மாடு பூட்டிய ஒரு ஏறு வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை ஆறு நாளையில் சேராக்கி நடவுக்கு தயார் பண்ணும் பொழுது ஒரு டிராக்டரு அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடுது அந்த வேலையை. அப்போது வேகமாக வேலையை செய்யுது, சீக்கிரமாக. இதற்காகவும் நம்ம வந்து வேளாண்மையை பணத்தை சார்ந்து வடிவமைச்சோம். இப்போது உரத்துக்கு பணம் வேணும், ஆட்கள் வந்து இப்போது பணம் வேணுங்கிறாங்க, கூலிக்கு வந்து தானியம் வேண்டாங்கிறாங்க. ஏன்னா இலவசமாக அரிசி கிடைக்கிது, இன்னும் மலிவாகவும் அரிசி கிடைக்கிது. அவங்களுக்கு வந்து அதனால் தானியம் வேண்டாம், எங்களுக்கு பணமாக கொடுத்துருங்க. ஏன்னா தானியத்தை விட பணத்தினுடைய தேவை மிக அதிகமாக இருக்குது. வேறு வேறு இப்போது பணத்தினால் நிறைய பொருட்களை நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பொருட்களை சார்ந்து நம்ம வாழ்க்கை அமைஞ்சிட்டு, ஒரு காலத்தில் வெறும் உணவு இருந்தால் போதும், தண்ணீர் இருந்தால் போதும், காற்று இருந்தால் போதும், ஒரு எளிமையான முறையில் வடிவமைக்கப்பட்ட வீடுகள், சரியா? ஒரு சுலபமாக மனிதர்களாலேயே வடிவமைக்கப்படக்கூடிய வீடுகள். இப்போ அப்படி இல்லை. நிறையா தொழில்நுட்பங்கள் வளர்ந்ததுனால சிமெண்ட்டு, கம்பி, எந்திரங்கள், இப்படி பல்வேறு பயன்பாடுகள், மின்சாரம், மின்சாதன பொருட்கள். வாழும்போதே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஒரு காலத்தில் வண்டி இருந்தது, இப்போது காரு, பஸ்ஸு, ட்ரெயின், ஆகாய விமானம். அப்போது பணத்தினுடைய தேவை, பொருள்கள் வந்து பணத்தின் வழியாக உருவாக்கப்படுகிறது. பணத்தினுடைய தேவையினாலையும் விவசாயிகளுக்கும் பணம் தேவைப்பட்டது. அப்புறம் நிறைய பணம் தேவைப்படும் போது விளைஞ்சது விளையட்டும், ஒன்றுமே போட வேணாம் அப்படின்னு இருப்பாங்களா விவசாயிகள்? இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பொருள்களை வாங்குவதற்கு, மற்ற மற்ற தளத்தை நோக்கி போவதற்கு, வாழ்க்கையினுடைய மற்ற தேவைகளை நோக்கி போவதற்கு பணம் தேவைப்படுது. இதனால் விவசாயம் பணத்தை சார்ந்து வந்தது. திருப்பி நம்ம நினைவுக்கு வச்சுக்கலாம், ஆரம்ப காலத்தில் வேளாண்மை விவசாயங்கிறது உணவுக்காக, அதுக்கு அடுத்ததாக வந்தது பணத்துக்காக. விவசாயம் செஞ்சால் பணம் நிறையா வேணும் விவசாயிகளுக்கு, பணம் இல்லாமல் வாழ முடியாதுல்ல யாராக இருந்தாலும். அதனால் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி தான் உலகம் பூரா இருக்குது. இப்போ பணத்திற்காக விவசாயம், பணத்தை சார்ந்து விவசாயம், இதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உணவுக்காக விவசாயம்.
உணவுக்காக தான் நிறைய உற்பத்தி பண்ணோம். எல்லா மக்களுக்குங்கிறதுக்காக நிறைய விளைவிக்கிறதுக்காக உரங்கள், ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் வீரிய ரக ரக நெல் ரகங்கள், ப மற்ற மற்ற பயிர் வகைகள், எல்லா காய்கறியிலையும் உணவிலையும் வீரிய கலப்பினங்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. எல்லாமே பணத்தை சார்ந்து தான் வந்தது.
இந்த தமிழர் விவசாயம் பென்டிரைவ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கி வீட்டில் உட்காந்து பென்டிரைவ் மூலமாக பார்க்கலாம். A A M M I I dot com Ammi. Online மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தமிழர் விவசாயம் ஞானப்பிரகாசம் ஐயா பேசின அஞ்சு நாள் வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழர் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான வகுப்பு. இப்படிக்கு healer baskar.